சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. திருநெல்வேலி மாவட்டத்துல சேரன் மகாதேவியில் அமைஞ்சிருக்கு இந்த மிளகு பிள்ளையார் கோவில். இந்த கோவில் சுமார் 2000 வருஷத்துக்கு பழமை வாய்ந்தது. இந்த கோவிலோட வரலாறு என்னங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கேரளத்தை ஆண்டுட்டு வந்த மன்னன் ஒருத்தன் தீராத வியாதியால அவதிப்பட்டான். மருந்தால் அது தீரல. ஒரு நாள் அவனோட கனவுல, மன்னா, நீ உன் உயரத்துக்கு ஒரு பொம்மையை தயார் செஞ்சு அதுக்குள்ள துவரம்பருப்பு அளவுள்ள மாணிக்க கற்களை கொட்டி உன்னோட வியாதியை அதுக்குள்ள இடமாற்றி ஒரு பிராமணனுக்கு தானமா கொடுத்துடு. உன்கிட்ட இருக்கிற அந்த வியாதி அந்த பிராமணனை சேர்ந்துடும் ஒரு அசரீரி ஒலிச்சுது. அந்த அசரீரிய தெய்வத்தோட கட்டளையா ஏற்ற மன்னன் ஒரு பொம்மையை செஞ்சான். ஆனா அந்த பொம்மையை வாங்குறதுக்காக எந்த பிராமணனும் முன் வரல. இந்த தகவலை கர்நாடகால இருக்கிற பிரம்மச்சாரி பிராமண இளைஞன் ஒருத்தன் கேள்விப்பட்டான். இதை அடுத்து அவன் அங்கிருந்து புறப்பட்டு வந்து மன்னன்கிட்ட இருந்து அந்த பொம்மையையும் வாங்கிக்கிட்டான். பிரம்மச்சாரியோட கைக்கு வந்த உடனே அந்த பொம்மைக்கு உயிர் வந்துடுச்சு. தனக்கு அந்த பிரம்மச்சாரி செஞ்சிருந்த காயத்ரி மந்திரத்தோட பலன்ல ஒரு பகுதியை அது கேட்டது. அப்படி கொடுத்துட்டேன்னா வியாதி உன்னை அண்டாதுன்னு சொல்லி பொம்மை சொன்னது. இதை கேட்ட அந்த பிரம்மச்சாரியும் பொம்மை கேட்டபடி காயத்ரி மந்திரத்தோட பலன்ல ஒரு பகுதியை கொடுத்துட்டான். ஆனா கொடுத்ததுக்கு அப்புறமா அவனோட மனசு ரொம்ப துன்பம் அடைஞ்சது. அவதிப்படுவோம்ன்ற பயத்துல சுயநலத்துக்காக தர்மத்துக்கு மாறா காயத்ரி மந்திரத்தோட பலனை தானம் செஞ்சுட்டோமேன்னு ரொம்ப கண் கலங்கினான். இதுக்கு பிராயசித்தமா தனக்கு கிடைத்த மதிப்புமிக்க மாணிக்க கற்களை பொது நலனுக்காக செலவழிக்கணும்னு முடிவெடுத்தான். என்ன நன்மை செய்யலான்னு குழப்பத்துல இருந்த அவனுக்கு பொதிகை மலையில வசிச்சுட்டு வர அகத்திய முனிவர்கிட்ட போய் யோசனை கேட்கறது தான் நல்லதுன்னு முடிவுக்கு வந்தான். அதுக்கப்புறமா பொதிகை மலைக்கு போய் அகத்தியரையும் சந்திச்சான். அவனோட பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்ட அகத்தியர், நல்ல விஷயங்கள்லயே தலை சிறந்தது தண்ணீர் தானம் தான். நீ மலையில இருந்து கீழே இறங்கி போறப்போ வழியில ஒரு பசுவை பாப்ப, அதோட வாலை பிடிச்சுக்கிட்டே போ, அது போகிற வழியையும் குறிச்சுக்கோ, அதுபடி கால்வாய் வெட்டு, பசு சாணம் போடுற இடத்துல மதகு ஏற்படுத்து, அது கோமியம் பெய்கிற இடங்கள்ல மறுகாலும் ஏற்படுத்து, பசு படுக்கும் இடங்கள்ல ஏரி தோண்டு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல பசு மறைஞ்சிடும், அங்க கால்வாய் பணியை முடிச்சு மீதி தண்ணீர் அங்க சேரும்படியா ஒரு குளமும் தோண்டிடுன்னு சொல்றாரு. அந்த இளைஞன் பசுவை கண்ட இடம் தான் சேரன் மகாதேவி. அகத்திய முனிவரே அந்த பசுவா மாறி வந்து நின்றதாகவும் ஒரு கருத்து சொல்லப்படுது. பசு சென்ற பாதையில மதகு ஏரிகளை அமைச்சான் இளைஞன். கடைசியா பிராஞ்சேரின்ற ஊர்ல பசு மறைஞ்சிடுச்சு. அங்க மிகப்பெரிய ஏரியை தோன்றுனான். இப்பவும் மழை வெள்ள காலங்கள்ல நீர் நிறைந்து காணப்படும் இந்த ஏரியை பார்த்தா கடல் போல காட்சி கொடுக்கும். மக்களுக்காக நல்லது செய்யறவங்க அவங்களோட பெயரை விளம்பரப்படுத்துறது கிடையாது. அந்த இளைஞனோட பெயரும் கூட இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அவனோட மொழியோட பெயராலேயே அந்த கால்வாய்க்கு கன்னடியன் கால்வாய்னு பெயர் வச்சாங்க. கன்னடத்துல இருந்து வந்த இளைஞன் ஒருத்தன் மலையாள மன்னன் கிட்ட உதவி வாங்கி தமிழ்நாட்டுல கால்வாய் தோண்டி கொடுத்திருக்கிறான். அந்த இளைஞன் கால்வாய் வெட்டியதோட நிக்கல, அந்த கால்வாயில வருஷந்தோறும் தண்ணீர் வரணும்னு கவலைப்பட்டான். அவன் கவலைப்பட்டது மாதிரியே தொடர்ந்து 3 வருஷமா மழையே இல்ல. கால்வாய் தண்ணீர் ஓடாம காஞ்சு போக ஆரம்பிச்சது. உடனேயே அவன் ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செஞ்சு அவரோட உடல்ல மிளக அரைச்சி தேய்ச்சி அபிஷேகம் செஞ்சான். அந்த அபிஷேக நீர் கால்வாய்க்குள்ள விழும்படி செஞ்சான். என்ன ஆச்சரியம், உடனே மழை கொட்டி தீர்த்துருச்சு. இப்பவும் மழை இல்லாத காலங்கள்ல சேரன்மகாதேவி பகுதி விவசாய சங்கத்தினர் இந்த வழிபாட்டை செய்யறாங்க. அவன் பிரதிஷ்டை செஞ்ச விநாயகர் தான் மிளகு பிள்ளையார்னு அழைக்கப்படுது. மழை இல்லாத காலங்கள்ல இந்த தளத்துல வீற்றிருக்கிற விநாயகரோட உடல்ல மிளகு அரைத்து தேய்த்து அபிஷேகம் செஞ்சா அந்த புனித நீர் கால்வாய்க்குள்ள விழும்படி செஞ்சா மழை வரும்ன்றது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.